ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகநாம் பிசதே பௌரோயினாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம. வணக்கம், நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி ஒரு சில ஆய்வுகள் செய்யலாம் அப்படின்னு இன்றைக்கி இருக்கிறோம். இது ஏற்கனவே நிறைய பேர் ஆய்வு செய்து பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. எனவே நாம் இதையும் ஆய்வு செய்யணுமா, அதில் ஏற்கனவே சொன்னதையே சொன்ன மாதிரி இருக்குமே அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் இதில் உள்ள சில யோகங்கள் அவயோகங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு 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 முன்னோட்டமாக ஆய்வு செய்யலாம் அப்படின்னு, ஒரு வித்தியாசமான முறையில் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணி அதைப்படி இப்போ சரியாக இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக அதை ஆய்வு பண்ணுறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்தோம்னா, இவர் ரஜினிகாந்த் அவர்கள் 12/12/1950, அதாவது 11:50 பெங்களூரில் பிறந்திருக்கிறார் இரவு. அந்த அமைப்பின்படி இவருக்கு பாருங்கள், சிம்ம லக்னம், லக்னத்துக்கு 2ல் சனி கேது, 4ல் சூரியன், 5ல் சுக்கிரன் புதன், 6ல் செவ்வாய் சந்திரன், 7ல் குரு, 8ல் ராகு, 11ல் மாந்தி, இப்படி ஒரு கிரக அமைப்பு இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, இந்த இவருக்கு ஏன் இந்த வந்து பிறப்பால் இவர் வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவர் வந்து பின்னாடி அவர் பெரிய நடிகராக உயர்ந்துட்டார். அதுக்கு காரணம் என்ன, ஏன் இவருக்கு ஏன் அந்த சினிமா ஆசை வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் லக்கணம் பிறந்தது வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கிறார். லக்னம் நின்ற நட்சத்திர பாதம் வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். ஒன்று, இது ஒன்று காரணம். பூரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் சினிமா துறைக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். அவர் சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்கிறாங்க. நடிப்புக்கு சுக்கிரன் புதன் சேர்க்கிய ஒரு நடிப்பு அப்படிங்கிற அமைப்பு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் மனம் பூராமே மனம் சார்ந்த மனமும் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் இணைந்திருக்கிறனால இவருடைய மனம் பூராமே அந்த சினிமா மேலே தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு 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 முதல் விதி. அதுக்கு அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் போய் லக்னாதிபதி சூரியன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து அவர் திக்பலத்தை இழந்திருக்கிறார். ஆனால் நட்பு வீட்டில் கேந்திர பலத்தோடு இருக்கிறார். சனி பார்வையை பெற்றிருந்தாலும் சனி பார்வையை பெற்றிருக்கிறார். அது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் அப்படின்னா கூட, அதனால இந்த ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். ஆனால் அந்த சுக்கிரன் விருச்சிகத்தில் இருந்தாலும் அதுக்கு அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறார். அப்போது சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறனால, அவரே லக்னாதிபதியாகவும் இருக்கிறனால அவர் வந்து அந்த சினிமாத்துறை வந்து அவரை நோக்கி அப்படி இருக்குது. சினிமாத்துறை வந்து அவர் ஈர்க்குது. சுக்கிரன் அஸ்தங்கப்படுத்துறதுனால, சூரியன் வந்து அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறதுனால அந்த சினிமாத்துறை வந்து அவரை ஈர்த்திருக்கிறது. அதனால தான் அவர் மைண்டு, உடல், பொருள், ஆவி அனைத்திலும் அவருக்கு வந்து சினிமாவில் பெரிய சினிமாவில் வரணும் அப்படிங்கிற வெறி ஊறி திளைத்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கலாம், அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அவரால் அந்த அளவுக்கு ஒன்றி சினிமா துறையில் ஈடுபட முடிஞ்சிருக்குது, ஒரு மிகப்பெரிய புகழை அடைய முடிஞ்சிருக்கிறது அது அப்படின்னு சொல்ல முடியும். அது எந்த அதில் புகழுக்கு இன்னொரு காரணம் வந்து இந்த மூன்றுக்கு அதிபதியான சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல இருக்கிறது, அது ஒரு அழியா புகழை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது சூரியன் வந்து இன்னொரு இது என்னென்னா, இவருக்கு ஏன் இந்த லக்னம் இப்படி ஒரு வலுப்பெற்றது அப்படின்னா, இந்த சூரியன் வந்து இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியாக மட்டும் அல்ல, அவரே ஆத்மகாரகனாகவும் இருக்கிறார். ஜெயமினி ஜோதிட விதிப்படி அந்த சூரியன் ஆத்மகாரகனாகவும் இருக்கிறார். ஏன்னா அவர் தான் அதிக பாகை பெற்ற கிரகமாக ஆத்மகாரகனாக இருக்கிறார். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஒரு ஒரு அந்த ஆத்மகாரகனுங்கிற கிரகம்தான் ஒருவரை கையை பிடித்து வழிநடத்தி செல்குது அப்படிங்கிறது தான் ஜெயமினி ஜோதிட விதி அப்படிங்கிற அமைப்பின் கீழே இவருக்கு அந்த சூரியனே ஆத்மகாரகனாகவும் லக்னாதிபதியாகவும் ஒரு சேர அமைந்த காரணத்தினால அவருக்கு வந்து இந்த அவர் நினைத்ததை அடைய முடிஞ்சது, ஒரு பெரிய அளவுக்கு வர முடிஞ்சது. இதில் இருக்கக்கூடிய யோகங்களை எல்லாம் நிறைய பேர், ரெண்டாவது லக்னத்தையே குரு பார்க்குறது மிகப்பெரிய யோகம். இது எல்லாத்துக்கும் பெருசாகவே நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். இருந்தாலும் கூட இதெல்லாம் ஏன் இப்படி அமைஞ்சதுங்கிறதுக்கு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரியே சுக்கிரன் புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அது வந்து அவங்களுக்கு திரிகோணஸ்தானத்தில் சுபர்கள் இருக்கிறதுங்கிறது நல்ல அமைப்பு. அதனால் வந்து அவர்கள் 3க்கு அதிபதியும் 10க்கு 5 அதிபதியான சுக்கிரனும் 2 11 புதனும் சேர்ந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவருக்கு மனசு ரீதியாக அவருக்கு வந்து அந்த சுக்கிரன் புதன் நடிப்புங்கிறது மனதிலே ஊறிப்போன உடல் பொருளால் ஊறிப்போனது ஒன்று அப்படிங்கிறது இதுக்கு ஒரு அடிஷனலாக ஒன்று சொல்ல முடியும். ரெண்டாவதாக இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு இது வந்து அது இவர் வந்து எப்போ திரைத்துறைக்கு வந்தார் அப்படின்னா, ராகு திசையில் புதன் புத்தியில் தான் முதன்னு திரைத்துறைக்கு வந்திருக்கிறார். ராகு திசை புதன் புத்தியில் திரைத்துறைக்கு 1975ஆம் ஆண்டு இவர் வந்து வந்திருக்கிறார். ஏன்னா அந்த புதன் தான் நடிப்புக்கான கிரகம், அந்த திசையில் தான் அவர் வந்திருக்கிறார். ஃபஸ்ட்டு வந்து இவர் நடித்த படம் அபூர்வ ராகங்கள் 1975ஆம் ஆண்டில் ஒரு 25 வயதில் இவருக்கு இருக்கும்போது வந்து அந்த படம் நடிச்சிருக்கிறார். ரெண்டாவது இவருக்கு வந்து திருமணம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து லக்னத்துக்கு 2ல் சனி கேது அமர்ந்து 8ஆம் இடத்துல ராகு உட்காந்து ஒரு நாகதோஷம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அமைப்பு இருக்குது. நாகதோஷம் உள்ள ஜாதக அமைப்பு. ரெண்டாவது இவருக்கு வந்து லக்னத்துக்கு 7ஏ அஷ்டமாதிபதி குரு 7 அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒன்று வரும். 5ஆம் அதிபதி 7 அமர்ந்து இருக்கிறது ஒன்று எடுத்துக்கிட்டாலும் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி 7 அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும் ஒன்று வருகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அஷ்டமாதிபதி பலனை செய்வாரா அல்லது இந்த 5ஆம் இடத்த அதிபதி பலனை செய்வாரா அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய இடம்தான். அப்படின்னாலும் அஷ்டமாதிபதி 7 உட்காந்தா திருமண வாழ்வில் பிரிவை கொடுக்கணும். அதே மாதிரியே இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியினோடு சொல்லக்கூடிய சனியும் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அவரும் ஒரு பிரிவை கொடுக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் பிரிவை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்தாலும் இவர்கள் ஏன் அதை செய்யலை அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி 7 அமர்ந்தாலும் அவர் ராகுனுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறனால அந்த அஷ்டமாதிபதி செய்யக்கூடிய பலன்கள் அனைத்துமே மாறி போயிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து இவருக்கு வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்தாலும் அவர் கூடவே கேதுங்கிற கிரகம் அமர்ந்ததுனால இந்த லக்னத்துக்கு பாவரான சனி தன்னுடைய பாவத்தை அவரே ஆறு கூடவனாமல் இருக்கிறனால அவருடைய பாவத்தை செய்யாமல் கேது தடை செய்து விட்டார் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துக்கு உண்டான அமைப்பு. ரெண்டாவது, இவர் ராகு திசையில் சந்திர புத்தியில் தான் திருமணம் செஞ்சுருக்கிறார். 26/2/1981 இவருக்கு திருமணம் நடந்திருக்குது. அப்புறம் ராகு திசையில் சந்திர புத்தியில் சனி அந்தரம் தான் நடக்கிறது. இந்த லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி புத்தியில் தான் திருமணம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இது. ஏன்னா லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி தன்னுடைய ஸ்தானத்தை தானே 6ஆம் இடத்துல அமர்ந்தாலும் அவருடைய தன்னோட ஸ்தானத்தை தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் அமர்ந்து லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல பார்க்கறதுனால இந்த 12ஆம் இடத்து அதிபதியும் சில நேரங்களில் திருமணத்தை நடத்தி வைப்பார் அப்படிங்கிற அமைப்பின்படி இவருக்கு லக்னத்துக்கு 12ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார். பொதுவாக 12ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் இவங்களுக்கும் அவங்க அழியா புகழ் வரக்கூடிய அமைப்பு, இறந்த பின்னும் புகழ் வரக்கூடிய அமைப்பு உண்டாகும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. இரண்டாவது, எப்பவுமே சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அதே மாதிரி இந்த திருமணத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இவர் மதம் மாற்றி சிறிது வேறு மதத்தில், அதாவது சனி கேது கூட சேர்ந்தனாலையும் குரு வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் 7ஆம் இடத்துல அமர்ந்ததுனாலையும் மதம் இல்லை வேறு ஒரு மதம் ஜாதி அல்லது ஜாதி சொல்ல ஜாதி அல்லது ஜாதி மாற்றி திருமணம் செய்து கொண்டதுனால தான் இவருக்கு வந்து அது எந்த விதமான பெரிய பாதிப்பையும் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இரண்டாவது, இவர்களுக்கு வந்து பொதுவாக சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கே புத்திரர்களால் சில கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய, மன கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு எப்பவுமே உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டால், பொதுவாக அந்த சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியே 8ஆம் அதிபதியாக வர்றதுனால அவருவே குருவாகி 5ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் ஆகிறனால அந்த குழந்தைகள்னால சில மன கஷ்டங்களை வாழ்வில் அவர்கள் சந்தித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது. அதுலேயே இன்னொரு காரணம் அந்த சிம்ம லக்னத்துக்காரர்களுக்கு வந்து இந்த புத்திரர்களால் ஏன் வந்து பிரச்சனை வருது அப்படின்னா, பொதுவாக சூரியனுக்கு அவருடைய புத்தகரான சனி பகவான் எதிரி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவர் வந்து ஏதாவது ஒரு தொல்லையை தந்தைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியவராக சனி பகவான் வந்துடுறதுனால எப்பவுமே சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதிபத்திய ரீதியாகவும் பொதுவாக காரக ரீதியாகவுமே அவங்களுக்கு வந்து சில புத்தர்களால் சில துன்பங்களை வாழ்வில் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் விதி. அது அந்த அமைப்பின்படி மேலும் அதாவது 100க்கு ஒரு 10% வேணால் தப்பிக்கலாம். மிச்சம் 90% பேர் வந்து கண்டிப்பாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க தங்களுடைய புத்தர்களால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு இது. அதை என்ன அதே மாதிரியே இவருக்கு வந்து குரு திசையும் அந்த அமைப்பின் கீழே ஓரளவுக்கு ராகு திசையிலே பாதிக்கு மேலே இவருக்கு நல்ல பாதி வரைக்கும் அவர் சரியில்லைனாலும் அதுக்கு பிறகு நல்ல அமைப்பில் திரைத்துறையிலையும் ஓரளவுக்கு முன்னேறி குரு திசையில் நன்றாகவே இருந்திருக்கிறார். அதே மாதிரி சனி திசையும் இவருக்கு பெரிய கெடுதலை பண்ணலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதியினுடைய சாரத்திலேயே இந்த சனி பகவான் நின்று திசை நடத்தினாலையும் அவர் கேது பகவானுடைய சேர்ந்திருந்ததுனாலையும் அவர் வந்து தன்னுடைய அசுப பலன்களை விடுத்து சுப பலன்களையே ஓரளவுக்கு இவருக்கு செஞ்சிருக்கிறார். அப்படி நல்லதே செஞ்சுருக்கிறார், ஓரளவுக்கு நன்றாகவே செய்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நாம் எடுத்துக்கணும். இப்போ நடைமுறையில் இவருக்கு வந்து புதன் திசை போய்கிட்டு இருக்குது. அதாவது இவருக்கு வந்து புதன் திசை போயிட்டுருக்குது. இவருக்கு வந்து பொதுவாக இந்த புதன் திசையும் 2 11 கூடிய ஒரு திசை அப்படிங்கிறதுனால இந்த புதன் திசையும் இவருக்கு பெரிய நன்மையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் இருந்தாலும் நாளுக்கு அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் சந்திரனும் சேர்ந்து 12ஆம் சந்திரனும் காரகனான சந்திரனும் உடல் காரகனான சந்திரனும் சுகக்காரகனான சுகஸ்தானாதிபதியான செவ்வாயும் சுகத்துக்கு காரகனான சந்திரனும் சேர்ந்து ரெண்டு பேருமே காலபுருஷனுக்கு சுகஸ்தானாதிபதியான சந்திரனும் லக்னத்துக்கு சுகஸ்தானாதிபதியான செவ்வாயும் சேர்ந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சதுனால இவருக்கு உடல் ரீதியான சில துன்பங்கள் இவர்களை வாட்டி வதைத்தாலும் லக்னத்தை குரு பார்க்கறதுனாலையும் சூரியன், அதாவது சூரியன் இந்த இடத்துல ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கிரகம் இல்லைனாலும் ஒரு கட்டத்தில் கிரகம் இல்லைனாலும் சூரியனுக்கு முன்னாடி அந்த பாவகத்தை குருவாக்குறதுனாலையும் சூரியனுக்கு அடுத்த ராசியில் சுக்கிரன் புதன் இருக்கிறனாலையும் அவரும் ஒரு சுபகர்த்தரி யோகத்திலையும் இந்த சந்திரனும் செவ்வாயும் சுபகர்த்தரி யோகத்திலையும் 6ஆம் இடத்தில் மறைஞ்சாலும் சுபகர்த்தரி யோகத்தில் இருக்கிறதுனாலையும் இவருக்கு வந்து பெரிய எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சந்தித்து அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிட்டு ஒரு முன்னாடி வரக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்குது. மேலும் இவருடைய அந்த லக்னாதிபதி சூரியன் பார்த்திங்கன்னா உச்சம் பெற்ற செவ்வாயினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறதும் இவருடைய பாக்கியாதிபதி செவ்வாயை பாக்கியஸ்தானத்தை வந்து பார்க்கிறதும் இவருக்கு வந்து எல்லா வகையிலையும் பலம் பொருந்திய அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால இவர் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை அவமானங்கள் எல்லாம் வந்தாலும் அதையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிவிட்டு இவர் வந்து ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இன்றைக்கி ஜொலிக்கிறார். அழியா புகழோட இவர் தான் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு இதோட ஜொலிக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது இவருடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி அமைந்தது அப்படிங்கிறது தெரியும். நாம் அதையும் மறுபடியும் இதில் சொல்லி அதையெல்லாம் வந்து இது பண்ண வேண்டாம். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்கிறனால அதை பற்றி நாம் மேற்கொண்டு தனிப்பட்ட முறையில் அது அப்படிங்கிறதுனால அதை பற்றி பேசலை. இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியுங்கிறதுனால அதை அப்படியே உங்களுடைய இதுக்கே விட்டுறேன், ஜட்ஜ்மெண்ட்டுக்கே. அதனால் வந்து இந்த ஆனாலும் தனிப்பட்ட முறையில் இவருடைய அமைப்பு அப்படிங்கிறது சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய ஒரு அமைப்புக்கு இவரை இன்றைக்கி எல்லாத்துக்கும் தெரிந்த முகமாக உயர்த்தியிருக்கக்கூடிய ஜாதகத்தினுடைய வலு அப்படிங்கிறது தான் உண்மை. இது எந்த அளவுக்கு இந்த ஒரு ஜாதகம் பேசுகிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.